எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே 464வது வார வளமான வாழ்விற்கு வழிபாட்டு சிந்தனைகள் தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் ஆத்ம விசாரம் பண்ணிட்டு இருக்கோம். அதில் நம்மை நாம் அறிவோம். இது வரைக்கும் பொது தலைப்பு சாமீபாத்மா. ஆத்மாங்கிறத நம்ம சிந்திச்சுட்டே வரோம். இல்லை சமீபம் சாமீபம். சமீபம்னா அருகாமையில். ஆன்மாவில் எதற்கு அருகாமையிலேயோ ஏதோ இருக்கிறதுனால அருகாமையில் இருக்கிற எது பக்கத்துலேன்னு நமக்கு தெரியல. ஆத்மான்னு ஒரு ஆத்மா இருக்குது, ஆத்மா பற்றி விசாரம் பண்ணுறோம். இப்போ சாமீப ஆத்மானா எது பக்கத்துலேயோ ஒரு இடத்துல என்ன இருக்குது, அருகாமையில் எதுக்கோ பக்கத்தில் இருக்குது, அதுதானே. அந்த ரெண்டு விதமாக நம்ம எடுத்துக்கலாம். என்னென்னா, துக்கத்துக்கு பக்கத்தில் இருக்குது துக்க சாமீபியம், சௌக்கியத்துக்கு பக்கத்தில் இருக்குது சௌக்கிய சாமீபியம். இப்போ சாமீபங்கிறது எதுக்கோ அருகாமையில் இருப்பது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சிருந்தாலும் இந்த இடத்துல நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, இறைவனின் மிக அருகாமையில் இருக்கிற ஆன்மா, முக்தி நிலைக்கு மிக அருகாமையில் இருக்கிற ஆன்மா, அதை தான் சாமீப ஆன்மான்னு சொல்கிறோம். அப்போ சாமான்யமான ஒரு எல்லா ஆன்மாவுக்கும் ஒரு பண்பு இருக்கும். இந்த சாமீபம் எதுக்கோ அது இறையருளின் பக்கத்தில் முக்தி நிலையின் விளிம்பில் இருக்கக்கூடிய ஆன்மா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கணும் இல்லையோ. இந்த சாமானியமான வஸ்துலேருந்து சிறப்பான ஒரு விஷயம் கூடுதலாக இருக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கும் இல்லையோ. ஒரு செவி வழி செய்தி, ஒரு சன்னியாசி உலகத்திலேயே ரொம்ப கஷ்டம் எதுன்னா ராஜா கிட்ட வேலை செய்கிறது. என்னது, ராஜா கிட்ட வேலை செய்கிறதுன்னா அதில் என்னப்பா சிரமம் இருக்க போகுது? ராஜா முன்னாடி வேலை செஞ்சால் எல்லா விதமான செல்வம் எல்லாமே அதிகம். அவர் சொல்லி கொடுக்குறத நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணினா என்னது அதுக்கு உண்டான சன்மானம் எல்லாமே நன்னா தானே கிடைக்கும். அதில் என்ன அவ்வளோ பெரிய ரிஸ்க் இருக்குன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் தப்பாக பண்ணிட்டா நம்ம தலையும் போயிடும், வேறு யாருக்கிட்டையும் முறை பண்ண முடியாது. அவளுக்கு மேலே என்ன பண்ண முடியாது, வேறு யாருக்கிட்டையும் முறையீடு செய்ய முடியாது.
முறையிட முடியாது.
அப்படிதானே? அப்போது சாமீப ஆத்மா அப்படின்னு இந்த இடத்துல அப்போ ராஜா கிட்ட வேலை செய்கிறது கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் அப்படி சாமர்த்தியமாக வேலை செஞ்சு சில பேர் இருக்கா அப்படின்னாலே அவனுக்கு அதோட பெருமை, அந்த புகழ், அந்த ராஜாவுக்கு உண்டான ஒரு சாமீபியத்தினால் வரக்கூடிய ஏதோ ஒரு சில நன்மை இருக்குது. இப்போ ஒரு உதாரணம் பாருங்க, நெருப்பு பக்கத்தில் இருந்தால் அனல் வீசும், பனி பக்கத்தில் பனிமலை. இப்போ நம்ம அந்த கைலாசத்துக்கு போகிறவாள்லாம் கோட்டு போட்டுன்னு தான் போகணும். அப்போது அந்த பனிக்கு அருகாமையில் செல்லுகிற போது நமக்கு என்ன வருது? அந்த பனி பண்பு, அந்த குளிர்ச்சி வந்து நம்மளை தாக்குது. அந்த மாதிரி ஒரு சாமீபிய ஆத்மாவினுடைய தாக்கம் அப்படின்னா எதை சொல்கிறார், எதை வந்து சாஸ்திரம் சொல்கிறது அப்படின்னு சொன்னால், இந்த சாமீபிய ஆன்மா தான் குருவாக வர்றதுன்னு சொல்கிறார். கொஞ்சம் வேகமாக தட்டுவோம். இந்த சாமீபிய ஆன்மா தான் குருவாக வருது. மற்ற ஆன்மாவுக்கும் இந்த ஆன்மாவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? இப்போ ஒரு உதாரணம் பாருங்க. 63 நாயன்மார்கள் வரிசையாக சொல்லப்படுகிறது. அவளுக்கெல்லாம் சில உருவம்லாம் வச்சுருக்கா, அது வழிபாடெல்லாம் நடக்கிறது. அவளில் ஒரு 4 பேரை மாத்திரம் தனியாக எடுத்துட்டு, திருஞான சம்பந்தர், அப்பர் அப்படின்னு ஒரு 4 பேரை மாத்திரம் எடுத்திருக்கான். அந்த 64 பேரில் ஒரு 4 பேரை மாத்திரம் தனியாக எடுத்துட்டு சமயக்குறவர்கள் அப்படின்னு ஒரு தனி பேர் வச்சுருக்காங்க. ஏன்? எல்லாரும் ஒரே மாதிரி மோட்சத்துக்கு போனவா தான், ஒரே மாதிரி சாமி கும்பிடுவோம். செருத்தொண்ட நாயனார்லாம் குழந்தையை அறுத்து கொடுத்துருக்கார், அந்த மாதிரி யாருமே செய்ய முடியாது அப்படின்லாம் தியாகம்லாம் பண்ணி இருக்கிறவாள்லாம் அதில் இருக்கா. இயற்பகை நாயனார் இருக்கார். அந்த மாதிரி எல்லா நாயன்மார்களும் இருக்கும்போது இந்த 4 பேரை மாத்திரம் தனியாக வரையறுத்து சமயக்குறவர்கள் அப்படின்னு சொல்லி அவளுக்கு ஒரு தனி ஒரு விஷயத்தை ஏன் ஏற்பாடு பண்ணியிருக்கா? இந்த 4 பேருக்கு என்ன சிறப்பு?
சுவாமியோட
மற்றவெல்லாம் பேசல என்ன
சத்திய பரமனார்.
என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், இந்த 4 பேருமே மேலே இருந்து கீழே வந்தவன்.
சுவாமி இவருக்கு
இந்த 4 பேருமே மேலே இருந்து கீழே வந்தவன். மற்றவெல்லாம் கீழே இருந்து மேலே போவான். அதுதான் அவருடைய சிறப்பு. மற்றவா எல்லாருக்கும் தான் இறைவனை உணர்ந்தார்கள், சென்றார்கள், வென்றார்கள்.
ஆமா.
ஆனால் இவர்கள் பிறரை உணர்த்தி, முக்தி நிலையை உணர்த்தி, அவர்களுக்கும் தான் உணர்த்த அந்த பண்பை உணர்த்த வல்லவர்களாக திகழ்ந்தார்கள். அதுதான் சாமீப ஆத்மான்னு பேர். சாமீப ஆத்மாங்கிறது குருத்துவம். இந்த குருத்துவம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரே தெரியா மேலே போயிட்டான்னா அவன் சாமியோட சேர்ந்துருவான், ஒரே தெரியா கீழே வந்துட்டான் அவன் தட்டிக்கிட்டாரு.
கீழையும் இல்லாமல் மேலேயும் இல்லாமல் இரண்டு நிலையிலேயும் ஒருத்தனுடைய தலை சுவாமியினுடைய பாதத்தில் இருக்குது, ஒருத்தனுடைய கால் சிஷ்யனுடைய தலையில் இருக்கு. அப்படின்னா இரண்டு கரையினுடைய பாலத்தை போன்று இரு கரை, ஒரு பக்கம் ஞானம், ஒரு பக்கம் அஞ்ஞானம், ஒரு பக்கம் சிஷ்யன், ஒரு பக்கம் குரு. அந்த மாதிரி இழுத்து பறிச்சுட்டு நிற்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது பார்த்தீங்களா, பாலம் போன்ற நிலை. அந்த நிலையை தான் இந்த சாமீப ஆத்மா சொல்கிறது. இந்த சாமீப ஆத்மாக்களால் மாத்திரம்தான் தன்னை தான் விடுவித்து கொள்ள முடியும். தான் பிறரை தன்னை விடுவித்து கொண்டது போலவே விடுவிக்கவும் முடியும். மற்றவங்களால அது முடியாது, மற்ற அடியார்களால் அது முடியாது. அவ உண்டி தான் தன்னை விடுவிச்சுக்கலாம். ஒரு உதாரணம் பாருங்க, அதுக்கு ஒரு குறிப்பு பாருங்க. சேரமான் நாயனார் ஒரு அரசன். அவர் கைலாசத்துக்கு இவரை விட வேகமாக போயிட்டார். குதிரையில் பஞ்சாட்சரத்தை சொல்லி போனாலும் வாசலில் நிப்பாட்டிட்டார். நந்தி, உங்களுக்கு இன்னும் பாஸ்போர்ட் வரலையே, நீங்கள் எப்படி விசாலாம் ஒழுங்காக எடுக்கலையே, உள்ள அனுமதியெல்லாம் இல்லையே, உங்களை யார் இங்கே வர சொன்னது? அவருக்கு தான் யானையெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சோம் நாங்கள். தான் எதிர்கொள்ள பிரம்மா விஷ்ணு தான் ஏன் வாசலுக்கு வந்துட்டாரான். தான் எதிர்கொள்ள பரமேஸ்வரனே எழுந்து வாசலுக்கு வர்ற அளவுக்கு யார் இவன்னு கேட்டாராம் உபமன்யு முனிவர். பெரிய விஷயம் அதெல்லாம் அழகாக பதிவு பண்ணுறார். இந்த பதிவெல்லாம் தான் என்னை முன் படைத்தான். அது பாடுறவா பாடணும், நான் பாடினா கொஞ்சம் சரியாக இருக்காதுன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் ஒரு ஆசை தான், எனக்கும் தெரியும்னு சொல்லிக்கிற மாதிரி. இப்போ என்னன்னா, அந்த சுந்தரர் சொல்கிறாரு, நீ யார் அவன் அப்படின்னு கேட்குறவன் உபமன்யு முனிவர். உபமன்யு தான் சாதாரண ஆள் இல்லை. தவம், அவனுடைய தவம் எப்படிப்பட்டதுன்னு நீங்கள் தெரிஞ்சுங்கோ. இந்திரன் வந்து நான் தான் பரமேஸ்வரன் பரமசிவன் வேஷத்தில் வந்தான். நீ இந்திரன் பரமசிவன் வேஷத்தில் இருக்க, முன்னாடி நின்னாத எரிஞ்சு போயிடுவோம் ஓடி போயிடுமா, முன்னாடி நிற்காத எரிஞ்சு போயிடுவோம் ஓடி போயிடுன்னு சொன்னான். அப்பேற்பட்டவன் தவத்தில் அவன் கேட்குறான். அவன் அதாவது சிவனையே வணங்கி சிவனிடத்திலே அருகாமையிலே இருந்த ஒரு ஆள் பரமாத்மா பூஜை பண்ணிட்டு இருக்கார். கிருஷ்ணன் லோகத்துக்கே குரு. அவன் பூஜை பண்ணிட்டு புஷ்பம் வச்சுருக்கான். அவன் இன்னும் தீட்சை வாங்கிக்கலாம், அந்த புஷ்பம்லாம் எடுத்துடுவான், நம்ம புஷ்பத்தில் சாத்திக்கலாம்னு சொன்னாரான் உபமன்யு முனிவர். அவன் இன்னும் தீட்சை வாங்கலைன்னா அப்போ பரமாத்மா சாட்சாத் கடவுள் தான் தலையில சாத்தின புஷ்பத்தை பரமேஸ்வரனுடைய காலில் அது சாத்தியிருக்கிறத அர்ஜுனனுக்கு காட்டினவன் கிருஷ்ணன். ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை. அவனுக்கே தீட்சை இல்லைன்னா எப்படிடா பூஜை பண்ணுவான்? அவன் கொண்டு வந்த புஷ்பத்தை என்கிட்ட கொடு, நான் தயவு பண்ணி நான் இந்த விஷயத்தை வந்து உபமன்யு முனிவர் வந்து யாருன்னு சொல்கிறத குறிப்பிடுறேனே தவிர வேறு எந்த நோக்கத்திலையும் செல்லலை. உங்கள் பாதார விந்தங்களை மீண்டும் மீண்டும் எனது சிரம்தார்ந்து கேட்டுக்கொள்கிறேன். ஒரு நிமிஷத்துக்கு கூட தப்பாக புரிஞ்சுன்றாரு. நான் ஒன்றை வலியுறுத்துவதற்காக சொல்லுவது நகி நிந்தான் நியாயம், மற்றவங்களை தாழ்வுபடுத்தணுங்கிற நோக்கத்தில் சொல்லலை. உபமன்யு முனிவருடைய உயர்வு அப்போது இந்த சுந்தரர் என்ன பண்ணாரு அப்படின்னா, சேரமான் நாயனாருக்கு பரமேஸ்வரனே உத்தரவு கொடுக்கல, யாருமே உத்தரவு கொடுக்கல. இவர் போய் என் கூட வந்திருக்கார், எப்படியா இருந்தாலும் அவன் என்னை சொல்லி வந்துட்டான், எனக்கு இவ்வளோ நன்மையெல்லாம் பண்ணியிருக்கான், நீ அவனை உள்ளே விடு, எனக்கு வேண்டியப்பட்டவன் அப்படின்னு பரமேஸ்வரன் சண்டை போட்டு ஒரு ஆளை என்ன பண்ணாரு, உள்ளே இழுத்துன்னு போட்டார். அந்த இழுத்துன்னு போகிற வழி சுந்தரரை தவிர வேற யாருக்கும் இல்லை. அதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்னது சமயக்குறவர்னு சும்மா இல்லை. ஞானசம்பந்தர் கல்யாணத்துக்கு வந்திருக்கார். கல்யாணத்துக்கு மேலே அடிக்கிறவன், தாளம் போடுறவன், வேடிக்கை வந்தவன், சாப்பாடு வைக்க வந்தவன், வேட்டு வைக்க வந்தவன், வெடி வைக்க வந்தவன்லாம் இருப்பான். இருப்பானா இருக்க மாட்டானா? ஒரு பெரிய மனுஷனுக்கு கல்யாணம்னா லைட்டு போட்டவன், பந்தல் போட்டவன், சாப்பாடு போட்டவன், இலை எடுத்தவன், இவா எல்லாருக்குமே ஒத்த பக்கம் வருமா? உலகத்திலேயே கிடையாது. பள்ளிக்கூடத்திலே ஒரு 1000 பேர் படிக்கிறோம்னா அதில் 4 பேர் மேதாவியாக வருவான், 2 பேருக்கு சுத்தமே வராது, ஒன்றுமே தெரியாது, அவன் படித்த விஷயமே தெரியாது, 10 வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆனாலும் தெரியாது. அந்த மாதிரி என்ன மாதிரி வடிகட்டின ஆளும் அதில் என்ன இருப்பான். அப்படி வடிகட்டின ஆளும் ஒத்த பக்குவத்தில் இல்லாமல் வேறு வேறு பண்புகளை நாம் பார்க்கிறோம். அந்த மாதிரி ஒரு கல்யாணத்துக்கு வந்தவன் அத்தனை பேரையுமே இந்த ஜோதிக்குள்ளே சேர்ந்துடுறா அப்படின்னு சொன்னால் அப்போ எவ்வளவு வல்லமை இருக்கணும் ஞான சம்பந்தருக்கு. அதுதான் சாமீபாத்மா. சாமி பக்கத்தில் இருக்கான், அழிச்சுன்னு போ, நல்லது கெட்டது எல்லாம் இருக்க தான் செய்யும், எல்லாருக்கும் சேர்த்து என் கல்யாணத்துலையாவது மோட்சத்தை கொடுக்கணும், அவனா இனிமேல் எந்த பிறவியில் வந்து எந்த அடைய போகிறான், எனக்காக அவனை உள்ளே இழுத்துக்கோ. சுந்தரர் ஒருத்தனுக்கு எப்படி சிபாரிசு பண்ணாரோ அது மாதிரி ஞானசம்பந்தர் ஒரு கூட்டத்துக்கே சிபாரிசு பண்ணியிருக்காரு. இல்லை கல்யாணத்துக்கு வந்தவனையெல்லாம் மோட்சத்துக்கு எழுதிருக்காங்க. அப்பர் பெருமான் வந்து அப்பூதியடிகள் மோட்சத்துக்கு அப்பர் தான் காரணமே. என்னோட பேரை ஏண்டா இதுக்கு வச்சிங்க அப்படின்னா 10 பாட்டுக்கு ஒரு பாட்டு ராவணனை ஞானசம்பந்தரும் பாடியிருக்கார், அவரும் பாடியிருக்கார், சுந்தரரும் பாடியிருக்கார். அந்த ராவணனை பற்றி குறிப்பு சொல்லாத ஆளே இருக்க முடியாது. சைவத்தில் திருமுறைகளில் ஏதாவது ஒரு விஷயத்தில் அந்த ராவணனை என்ன பாடிடுவான். அந்த ராவணனுக்கே வழி சொன்னவர் யார்? வாகீச முனிவர். அப்போ அவனுக்கு மோட்சத்தை அழியா வாழ்நாளும் வாழும் கொடுத்தானா சிவபெருமான். அந்த மாதிரி பேரருளை பெற்று தந்தவன், தன்னுடைய தவத்தினாலே அறிய முடியாதவனுக்கு வழிகாட்டி அதை என்ன பண்ணினவன், பேரருளாய் பெற்று தந்தவன். அப்பூதி அடிகளுக்கு முத்தி அடிக்க காரணமாக இருந்தவன். அவங்காலேயே விழுந்தே மோட்சத்துக்கு போயிட்டார். அப்பூதி அடிகள் சிவனை கும்பிட்டாருன்னு யாரும் சொல்றது இல்லை, அப்பூதி அடிகள் அப்பரை கும்பிட்டாருன்னு தான் சொல்றான். நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. அப்போ அந்த அடியார்கள் வந்து அந்த மோட்சத்தை கொடுக்குறாங்கன்னா அப்போ அந்த முக்தியே கொடுக்கக்கூடிய வல்லமை யார்கிட்ட இருந்தது?
சாமீபாத்மா தன்னை தான் உணர்தல், பிறருக்கு உணர்த்துவது. ஆன்மாவே என்ன பண்ணுறது? பிறருக்கு உணர்த்து. அந்த மாதிரிலாம் எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை. யாரும் வந்து நம்மளோட வேலையை நமக்கு பெரிய விஷயமா இருக்கும், எனக்கு ஒரு சீட்டு கிடைச்சா போதுங்கிற மாதிரி இருக்கும். நான் அப்படியே நிப்பாட்டி இவனையும் ஏற்று அப்படின்னு சொல்லக்கூடிய கெப்பாசிட்டி, அதாவது அந்த ஒரு தகுதிப்பாடு என்பது ஒரு கூடுதல் விகிதாச்சாரம் எதில் இருக்கே. பாம்பனை சுருட்டி கொள்ளேன்னு ஒரு அடியார் பாடினார். அப்படின்னா சாட்சாத் மகாவிஷ்ணு இருக்கிற பாம்பை என்ன பண்ணிட்டான்? சுருட்டிட்டான்னா அப்போ எவ்வளோ பெரிய பக்தனாக இருக்க முடியும்? அவளை மாதிரி அடுத்தவாளுக்கு செய்யக்கூடிய அந்த பண்பு, உயர்நிலை பண்பு எத்தகையதாக இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உயர்நிலை மானுடத்திலே இருந்தாலும் அவர்கள் தெய்வத்தை போன்றவர்கள். அவரை நீங்கள் சாதாரணமாக என்ன பண்ண முடியாது, எடை போட முடியாது. நம்முள் நாமாக இருந்தவர்கள், சாமீபிய ஆத்மான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நம்முள் நம்மளோடையும் இருந்து அவ டிராவல் பண்ண முடியும். அதே சமயத்தில் மோட்சத்துக்கும் அனுப்ப முடியும். அவ்வளோ பெரிய வல்லமை அவர்களுக்கு இருக்கிறது. அந்த சாமீப ஆத்மாக்களால் தான் நம்ம இதுவரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசுகிறோம். நூல்கள் எழுதியிருக்கா, அதை வழிகாட்டுறா, இறங்கி வந்து நம்மளுடைய புத்திக்கு தகுந்த மாதிரி எல்கேஜி பாடம். உலகத்திலேயே மிகப்பெரிய கொடுமை, நான் அடிக்கடி இதே சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. ஒரு ஆத்தாங்கரையில் ஒரு குழந்தைய ஒருத்தர் காப்பாற்றினான். உனக்கு என்னப்பா பண்ணணும் அப்படின்னு கேட்டார். என் உயிரையே காப்பாற்றிருக்க, ஒரு வாத்தியாரோட உயிரையே காப்பாற்றிருக்கான், என்ன பண்ணணும் அப்படின்னா, என் சின்ன பையனுக்கு பாடம் எடுக்கணும் அப்படின்னா என்னை திருப்பி தண்ணியில் போட்டு வந்துட்டார். இதுக்கு அது எவ்வளோதோ பெட்டர். அப்போ ஒரு பாடம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம் இல்லை, உணர்த்துவது என்பது மிகப்பெரிய கஷ்டம். சங்கீதத்தில் மேடையில் பாடுறான்னு எல்லாரும் நினச்சிக்காதீங்க. முதல் தடவை பாடும்போது நான் பாடுற மாதிரியே இருக்கும். அதெல்லாம் சகிச்சுக்கணுமோ இல்லையோ, அப்புறம் தானே நல்ல குரல் வரும் மேலே சாரீரம் வரும்போது. அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் ஒவ்வொருத்தர் உருவாக்குறதுங்கிறது. எனக்குள்ள ஞானத்தை ஏற்படுத்திக்கிறதே ஏகப்பட்ட பிரச்சனையாக இருக்குது. அதெல்லாம் விட்டு சொல்கிற மாதிரி மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத மூர்த்தியாக இருக்குது. அதை பற்றியே நம்ம புரிஞ்சிக்க முடியாத இருக்கிற நிலைமையில என்னுடைய அந்த உணர்வை மிக சிறப்பாக அடுத்தவர்களுக்கு பகுத்து ஒரு சமுதாயத்தையோ ஒரு பிற மனிதனையோ மோட்சத்துக்கு அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு சிறப்பு யாருக்கு இருக்கே? பரமசிவனையே நான் பார்த்ததில்லை, அப்புறம் எங்கே சேரமான் நாயனாருக்கு சிபாரிசு பண்ணுறதுன்னு கேட்குறேன். வாசலில் ஒருத்தன் நிற்கிறான், ஏற்றி போ உள்ளேன்னா அதுக்கு அதிகாரம் வேணுமோ இல்லையோ, நீ அதை மதிக்கணும். ஐயா என்னை காப்பாற்றுங்கிற நிலைமை வேற. எடுத்து சொல்கிறது என்ன சொல்கிற நீ? அவன் ஏதோ கஷ்டப்படுறான், நீ மாட்டுக்கு குலதெய்வத்துக்கிட்ட அந்த பூசாரி பேசணும். என்ன பேசணும்? அவனே சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறான், ஆடை வெட்டு கோழியை வெட்டுங்க, ஒரு முட்டை வேணா தரேன், அது ஏதோ வாங்கி கொடுப்பாரு. ஒரே தெரியா கேட்குறேன், ஒரு பெரிய படையல் போடு. அப்போ நான் எங்கே போகிறதே, நானே அந்த அளவுக்கு நடந்து வரேன், பஸ்ஸு காசு இல்லாமல், நீ என்ன போய் படையில போடு, ஏதோ ரெண்டு வாழைப்பழம் கேளு, ஒரு வெத்தலை பாக்கு, அவனுக்கு என்ன வேணுமோ பாராட்டா, நீ என்ன அவன் கொடுத்தா வாழப்போற அப்படின்னு அம்பாள்கிட்ட கேட்டு அதை வாங்கி நமக்கு என்ன கொடுக்குறான். அப்படிப்பட்ட அந்த உயர்நிலை பண்பு யாருக்கு இருக்கே?
அந்த அந்த சாமீப ஆத்மாவுக்கு இருக்குது.
சாமி பாரு.
அந்த சாமீப ஆத்மாக்கள் தான் நம் போன்றோர்களை விடுதலை செய்கிறது. அந்த சாமீப ஆத்மாவை தான் சாமியே தெரிவு பண்ணுறார். ஏன்னா அவன் உட்கார்ந்து கடைசியில் பாடம் எடுக்கிறதுக்கு முடியாமல், இது பாருங்களேன், ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். நம்ம ஒரு பெரிய ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ட்ரெயினை விட்டு இறங்கினோன்னா எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் தடுமாறும். சிம்பிளாக நான் வந்து மெட்ரோ ட்ரெயினை பற்றி பேசலை, வேறு எந்த என்னத்துக்கும் சாமி என்ன செய்கிறாருங்கிறதுக்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தில். இறங்கி போனால் நடுப்புற இறக்கி விட்ட மாதிரி இருக்குது, எந்த பக்கத்துலையும் ஒரே டேரெக்ஷனாக மாதிரி இருக்குது. அப்போ பக்கத்தில் இருந்து யாரோ சொல்கிறா, இப்படியே போங்க, லெஃப்ட்டு போங்க, இந்த ட்ரெயினில் ஏறுங்க, இங்கே ட்ரெயின் போங்க, ஃபஸ்ட் ஃப்ளோர் போங்க, இங்கே போனோன்னா ரைட் சைடு திரும்புங்க, அங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது, அங்கே போகிறவங்களாம் அப்படி போங்க அப்படின்னு ஒரு போர்டோ ஒரு டைரெக்ஷனோ ஒரு ஆளை போட்டு அதுக்குன்னு சொல்கிறார். அந்த மாதிரி இந்த சாமீபிய ஆத்மாவை முன்னிலைப்படுத்தி சுவாமி நமக்கெல்லாம் என்ன பண்ணுறார், அந்த விஷயத்தை டைரக்ஷன் கொடுக்குறார். அந்த விஷயம் அவர் அவர் கையில் வச்சுருக்கார். அந்த அந்த நிர்வாகமே அதை செய்கிற மாதிரி சுவாமி வந்து தான் கையில், சுவாமியோட பிடிப்பில் இருக்க அந்த சாமீபிய ஆத்மா அவருடைய கண்ட்ரோலை. நாம சாமி பார்க்குறது வேறு, சாமி நம்மளை பார்க்குறது வேறு. சாமி நம்மளை பார்த்துருதுன்னு வச்சுக்கோ, நம்மளாம் சாமீபிய ஆத்மா தான். நாம சாமியை பார்க்குற வரைக்கும் ஆத்மா தான். என்னைக்காவது ஒரு நாளைக்கு அது கூட்டுதுன்னு அந்த மாதிரி தான் நம்ம யோசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு உயர்நிலை குருவை தான் சாமீப ஆத்மா என்று சொல்லுவோம். அந்த மாதிரி குரு நிலை, இந்த இவாளாம் சன்னியாசிகள், எதிகள், புஸ்தகம் போடுறவா, இந்த மாதிரி விஷயங்கள், ஞான நூல்களை பிரச்சாரம் பண்ணுறவா, சொல்கிறவா, இவாளெல்லாம் சாமீபிய ஆத்மா. அப்படிப்பட்ட சாமீபிய ஆத்மாவை தொழுது நாம் முக்தி அடையிறதுக்கு எல்லா வாய்ப்பும் அதில் கொடுத்துருக்கா. ஒரு சாமியை தொழாமல் சாமீபிய ஆத்மாவை தொழுதே மோட்சத்துக்கு போகலான்னா எவ்வளோ பெரிய உயர்வு அப்படிங்கிறத நாமெல்லாம் சிந்திக்கணும். எல்லா துறையிலையும் இவா இருக்கா இந்த குருமார்கள் அப்படின்னு சொல்லி. அந்த குருமார்களை தான் சாமீபிய ஆத்மா என்கிறோம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து. அடுத்த வார சிந்தனையாக சாரூப ஆத்மா. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.
ஐயோ ஒரு சந்தேகம் இருக்கு.
ஆ.